Praise the Lord. ஆண்டவர் இரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் இந்த புதிய மாதத்தின் வாழ்த்துக்கள். இந்த புதிய எட்டாவது மாதத்தை காணும்படி கிருபை செய்த நம்முடைய தேவாதி தேவனை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னும் இந்த மாதம் முழுவதும் அவருடைய கிருபை நம்மை அற்புதமாய் தாங்கி அதிசயமாய் நடத்துவதாக. இந்த நாள் நம்முடைய காலை வாக்குத்தத்தத்திற்காக ஆண்டவர் நம்மோடு பேசின ஒரு வார்த்தை ஏசாயாவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். ஏசாயா ஒன்று இரண்டு. வானங்களே கேளுங்கள், பூமியே செவிகொடு, கர்த்தர் பேசுகிறார். நம்முடைய ஆண்டவர் பேசுகிறதான தேவன். அவர் பேசாத கல்லோ மரமோ அல்ல, கேட்கக்கூடாதபடி அவருடைய செவிகள் மந்தமாகவும் இல்லை என்றெல்லாம் வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். நம்முடைய ஆண்டவர் பேசுகிறவர். இந்த மாசம் சொல்றார், நான் பேசுகிறவர், நான் பேசுவேன், நான் உன்னோடு பேசுவேன் என்று சொல்லுகிறார். தாவீது பல இடத்துல தேவனே நீர் மௌனமாயிராதேயும், தேவனே நீர் பேசாமல் இராதேயும், அமைதியாயிராதேயும் என்றெல்லாம் ஜெபிக்கிறதை பார்க்கிறோம். பல நேரங்களிலே நம்முடைய வேண்டுதல்களுக்கு தேவன் அமைதியாய் இருப்பது போல் இருக்கிறது. அவர் சத்தமில்லாமல் இருப்பது போல் இருக்கிறது. கேட்கிறாரா கேட்கலையாங்கிற மாதிரி சந்தேகமெல்லாம் நமக்கு உருவாகிறது. ஆனால் கர்த்தர் சொல்றார், பேசுகிறேன், நான் பேசுகிறேன் என்று சொல்லி. நமக்கு மிகவும் முக்கியமான நபர்கள் அல்லது சமுதாயத்திலே உயர்ந்த நபர்கள், உயர் பதவியில் இருக்கிறவர்கள் யாராவது நம்மோடு கூட பயணம் செய்யும் பொழுது அவர்களோடு பேசுகிறதான ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைத்தால், அவர்கள் நம்மோடு ஒரு ஒரு மணி நேர பயணத்தில் கலகல என்று பேசி கொண்டு வந்தால் ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கும் நமக்கு. ஒரு உயர் அதிகாரி, நான் அவரை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறேன், அவர் யாரிடத்திலும் பேச மாட்டார் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள், ஆனால் என்னோடு பேசி கொண்டிருந்தார் என்கிற எவ்வளவு பெரிய ஒரு மகிழ்ச்சி நமக்கு உண்டாயிருக்கும். அல்லது ஊரிலேயே ஒரு பெரிய செல்வந்தனோடு நீங்கள் எப்பொழுதும் பேசுகிறவராக இருந்தால், அல்லது நீங்கள் ஃபோன் பண்ணால் அவர் அட்டன் பண்ணி உங்களுக்கு ரெஸ்பாண்ட் கொடுக்கிறவராக இருந்தால் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். அந்த பணக்காரன் என் கூட பேசினார், அல்லது மாவட்ட கலெக்டருக்கு நான் ஃபோன் பண்ண என்னோடு கூட பேசினார், காவல்துறை அதிகாரிக்கு நான் பேசினேன், அவர் என்னோடு கூட நேரடியாக பேசினார், ஏன் முதலமைச்சரே கூட ஒரு முறை என்னோடு ஏதோ ஒரு விஷயமாக பேசினார் என்றெல்லாம் சொல்லும் பொழுது ஒரு பெரிய மகிழ்ச்சி இருக்கிறது. அவர் என்னோடு பேசினார் பேசினார் என்று. அப்போ கர்த்தர் பேசினா நமக்கு எவ்வளவு ஒரு சந்தோஷம் இருக்கணும். அவர் யாரு? நம்முடைய ஆண்டவர் என்றைக்கும் சதா காலமும் வீற்றிருக்கிறதான தேவன், எப்பொழுதும் உடையவர், ஒரு காலும் மாறாதவர், ஐஸ்வர்ய சம்பன்னர், உலகத்திலேயே பெரிய ஆண்டவர். அவர் நம்மோடு பேசுகிறார் என்பது நமக்கு எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியமாக இருக்க வேண்டும். அதே ஆண்டவர் இந்த காலவேளையிலே சொல்லுகிறார், பேசுகிறேன், நான் பேசுகிறவன் என்று சொல்லி.
அன்பானவர்களே, இந்த வார்த்தையிலே ரெண்டு காரியங்களை நாம் சொல்ல முடியும். ஒன்று, அவர் இனிமேல் அமைதியாய் இருக்கிறவர் அல்ல, உங்கள் வேண்டுதல்களுக்கெல்லாம் பதிலை கொடுக்கிறவர் என்று கூட சொல்லலாம். இனி அவள் அமைதியாய் இருந்த காலங்கள் முடிந்து விட்டது, இனி பேசுகிற காலம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். மற்றொன்று, தேவன் நம்மோடு பேச விரும்புகிறார். எனவே அவர் ஒரு மனிதன் நம்மோடு பேசுவதைப் போல அல்லது ஒரு ஒரு நண்பன் நம்மோடு பேசுவதைப் போல பேசிக்கொண்டே இருக்க விரும்புகிறார் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம். இப்பொழுது சொன்ன அந்த காரியம்தான் எனக்கு அதிகமாக என்னை உற்சாகப்படுத்தினதான ஒரு காரியம். நம்முடைய வாழ்க்கையில ஒரு பழக்கம் இருக்க வேண்டும், தேவனோடு இயேசுவோடு பேசிக்கொண்டே இருக்கிற ஒரு அனுபவம், ஒரு ஆன்லைன் ரிலேஷன்ஷிப் எப்பொழுதும் தேவனோடு கூட இருக்க வேண்டும். நான் பேச அவர் என்னோடு கூட பேச, நான் பேச அவர் கேட்க, அவர் பேச நான் கேட்க, அப்படிங்கிற ஒரு தொடர்பு நமக்கு எப்பொழுதும் இருக்க வேண்டும். ஜெபித்தால் ஆண்டவர் பேசுகிறார், வேதம் வாசித்தால் ஆண்டவர் பேசுகிறார், அல்லது செய்தி மூலமாக ஆண்டவர் பேசுகிறார், அல்லது தரிசனங்கள் சொப்பனங்கள் மூலமாக ஆண்டவர் பேசுகிறார் என்பதையெல்லாம் காட்டிலும் எப்பவும் என் கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். வாட்ஸ்அப் என்று ஒன்று இருக்கிறது. அதிலே ஒரு நபர் இருக்கிறாரா என்பதை பார்ப்பதற்கு அதை எடுத்தால் அந்த நபரின் பெயருக்கு கீழே ஆன்லைன் என்று இருக்கும். அப்படிப்பட்ட நபருக்கு நீங்கள் ஒரு மெசேஜை அனுப்பினால் உடனடியாக அது சென்று ரெண்டு கோடு நமக்கு காட்டும். அது அவருக்கு சென்று விட்டது, அவர் அதை பார்த்து விட்டார், பார்த்து விட்டாரா இல்லையா என்றெல்லாம் கூட நாம் பார்த்து கொள்ளலாம். உடனே டைப்பிங் என்று வந்துவிட்டால் ஒரு மகிழ்ச்சி, ஓ பதில் வந்து கொண்டிருக்கிறது என்பது. அப்போ இது என்னது அப்படின்னா, ரெண்டு பேரும் ஆன்லைன்ல இருக்கும்போது ஒருவருக்கொருவர் ரகசியங்களை அல்லது தங்களுடைய செய்திகளை பரிமாறிக்கொள்ள முடியும். சில நேரங்களில் ஒருவர் மெசேஜ் அனுப்பி மற்றவர் அதை பார்க்கவில்லையோ அல்லது பார்த்தும் பதிலளிக்கவில்லையோ, அது அவரிடம் போய் சேரவில்லையோ என்று சொன்னால் அது ஒரு விதமான ஒரு பேச்சாக இருக்கிறது. மறு நபரிடத்திலிருந்து நமக்கு ஒரு பதில் வரவில்லை என்று சொன்னால் நமக்கு அது ஒரு வருத்தமாக இருக்கிறது. என் சேட்டிங்க்கு அவர் ரெஸ்பாண்ட் பண்ணவில்லை, என்னுடைய பேச்சை அவர் எடுத்துக்கொள்ளவில்லை, ஏற்றுக்கொள்ளவில்லை, என்னோடு பேச அவர் விரும்பவில்லை என்றெல்லாம் பல காரியங்கள் அதில் இருக்கிறது. அப்போ சிலர் தங்களுடைய மொபைல் போனை எப்பொழுதும் டேட்டாவை ஆன்லே வைத்திருப்பார்கள், நெட் ஆன்லே இருக்கும். சிலருக்கு ஆஃப் பண்ணி வச்சிருப்பாங்க, தேவைப்படும் போது யூஸ் பண்ணுவாங்க. மனிதர்களோடு கூட நாம் ஆஃப்லைன்ல இருக்கலாம், ஆனால் தேவனோடு கூட ஒரு நாளும் ஆஃப்லைன்ல இருக்கவே கூடாது.
ஏன்னா தேவன் எப்பொழுதும் நம்மோடு கூட ஆன்லைன்ல இருக்க விரும்புகிறாரு. அவர் எனி டைம் நம்மோடு கூட பேசுவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். அவர் பேச ஆரம்பிச்சுட்டா நம்முடைய வாழ்க்கையின் தரமே மாறிவிடும். அவர் பேச ஆரம்பித்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்துவிடும், ஒரு மறுமலர்ச்சி வந்துவிடும், ஒரு ஐஸ்வர்யம் உண்டாகும், ஒரு மேன்மை உண்டாகும், ஒரு புதுமை உண்டாகும், ஒரு பரிசுத்தம் உண்டாகும். காரணம், தேவன் நம்மை நடத்தி கொண்டே இருக்கிறார். அவர் பேச பேச அதை கேட்டு நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒரு அனுபவம் நமக்கு தேவைங்க. இந்த வாழ்க்கையில நடந்து போனால் முதல்ல அதை பழகணும். ஆண்டவர் பேசுகிறார் என்ற அந்த வாக்குத்தத்தத்தை நாம் எடுத்துக்கொள்ளும் முன்பதாக முதல்ல தேவனோடு பேசுவதற்கு பழக வேண்டும். இன்றைக்கு காலையில கூட நான் காலை அதிகாலையில நாலு மணிக்கு எழுந்தவுடன் கர்த்தர் என்னோடு கூட சில காரியங்களை பேசினார். தொடர்ந்து நான் ஜெபத்திற்கு ஆயத்தமாய் கொண்டிருக்கிறேன். சில சில விஷயங்களை ஆண்டவர் என்னோடு கூட பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்பதான் நான் உணர்ந்தேன், கர்த்தர் நான் சும்மா நடந்து போனா கூட என் கூட பேசுறாரு. நான் என்னுடைய தனிப்பட்ட கடமைகளை செய்து கொண்டிருக்கும் போது கூட என்னோடு கூட பேசுகிறார் என்பதை நான் உணர முடிந்தது. இந்த ஒரு அனுபவம் நமக்கு தேவை. ஒரு நாள் ஆண்டவருடைய சத்தம் நீங்க கேட்கலன்னா போய் ஆண்டவர்கிட்ட அழுது, ஆண்டவரே நாள் முழுசும் எங்க நீங்க என் கூட பேசலையப்பா, உங்க கூட பேசி ரொம்ப நேரம் ஆன மாதிரி இருக்குதே அப்படிங்கிற ஒரு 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 தேடல் உங்களுக்கு இருக்க வேண்டும், ஒரு வருத்தம் உங்களுக்கு இருக்க வேண்டும். உங்களோடு கூட நெருக்கமாய் இருக்கிற ஒரு நபரோடு நீங்கள் பேசிக்கொண்டே இருப்பீர்கள். அல்லது நெரு அதிகமா ஒருத்தங்களுக்கு நீங்க சாட் பண்ற ஒரு நபரா இருந்தா அவங்க பேர் தான் முதல்ல இருக்கும். அந்த சாட்டிங் லிஸ்ட்ல அதான் எடுத்த உடனே அதான் வரும். அதிகமா நீங்க ஃபோன் பண்ற நபரா இருந்தா அந்த கால் லிஸ்ட்ல அந்த கான்டாக்ட்ல போய் எடுக்கவே வேண்டாம், அது கால் லிஸ்ட்ல முதல்ல இருக்கும். அப்போ தேவனோடு நாம் பேசுகிற ஒரு அனுபவம் இப்படித்தான் இருக்க வேண்டும். எப்பொழுதும் ஒரு நாளும் நமக்கு ஆஃப்லைன் இருக்கவே கூடாது. அப்ப ஆண்டவர் சொல்றார், நான் பேசுகிறேன், கர்த்தர் பேசுகிறார். இந்த மாசம் கர்த்தர் உங்களோடு பேச விரும்புகிறார். பாருங்க, ஒரு சாமுவேலை எடுத்துக்கொண்டால் சின்ன வயதிலேயே சாமுவேல் போய் தன்னுடைய தாயை பிரிந்து தகப்பனை பிரிந்து ஆலயத்திலே கொண்டு விடப்பட்டான். நல்லா தெரிஞ்சுக்கங்க, உங்களுக்கு தெரியாதது ஒன்றும் இல்லை. ஒரு குழந்தைக்கு தாயினுடைய பேச்சு தான் அதிகம் ரொம்ப முக்கியமானது. முதல் முதல் அது தன் தாயினுடைய பேச்சைத்தான் அதிகமாக கேட்கிறது, தாயினுடைய வார்த்தைகளைத்தான் அதிகமாக உள்வாங்குகிறது. இன்னொன்று, அந்த குழந்தை மழலையில் பேச ஆரம்பிக்கும் பொழுது அது அந்த தாய்க்கு தான் புரிகிறது, வேற யாருக்கு, தகப்பனுக்கு கூட சில நேரங்கள் அது புரியாது. அப்போ ஒரு குழந்தைக்கு தாயினுடைய பேச்சு எவ்வளவு அவசியம். ஆனால் சாமுவேல் என்னும் பிள்ளையாண்டானும் பால் மறந்தவுடன் கொண்டு ஆலயத்தில் விடப்பட்டான். நம்ம நாட்டுப்படி எடுத்துக்கொண்டா சிலர் ரெண்டு வயது வரை பால் கொடுக்குறாங்க. சரி, ஒரு ரெண்டு வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் ஒரு பிள்ளைய கொண்டு ஆலயத்துல விட்டுட்டாங்கன்னு சொன்னா அது தாய் அப்புறம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் பார்க்க வருது. இந்த ரெண்டு வயசு தான் அது கல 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 கலன்னு பேசி எல்லாரையும் கவர்ந்து இழுக்கிறதான ஒரு வயசு. ஆனா அவனை கொண்டு ஆலயத்துல விட்டாச்சு. அவன் ஆலயத்துல போய் சேர்ந்த நேரம், அந்த ஆலயத்தினுடைய ஒரு சூழ்நிலை என்னவென்றால், அந்த ஆலயத்துல ஏலி தேவனுடைய ஊழியக்காரராக இருக்கிறார். தேவன் ஏலியோடு கூட பேச விரும்பாத ஒரு நிலை. ஏனென்றால் ஏலி தன்னுடைய ஆசாரிய ஊழியத்தை அந்த இடத்துல செய்து கொண்டு இருந்தாலும் தன்னுடைய பிள்ளைகளை அவள் சரியாக வளர்க்காத ஒரு நிலை. தன்னுடைய பிள்ளைகள், ஏலி சபைக்கு போதகராக இருக்கிறார், சபைக்கு அநேக ஆண்கள் பெண்கள் வருகிறார்கள். ஆனால் ஏலியுடைய பிள்ளைகளோ சபைக்கு வரும் பெண்களிடத்திலே தவறாக நடப்பதும் துன்மார்க்கமான காரியங்களை செய்வதுமான பாவம் நிறைந்த துன்மார்க்கம் நிறைந்த பிள்ளைகளாக இருக்கிறார்கள். இதை ஏலி கண்டிக்கவில்லை. எனவே தேவனுக்கு ஏலியோடு பேசுவதற்கு விருப்பம் இல்லை. சரி, ஏலியுடைய பிள்ளைகள்ல யாராவது ஒருத்தனாவது நல்லா இருப்பான்னா ரெண்டு பேரும் பொறுக்கி பயல்களா இருக்கானுங்க. அவங்களோடையும் பேசுறதுக்கு தேவனுக்கு விருப்பம் இல்லை. தேவனும் தனக்கு பேசுவதற்கு யாரும் இல்லையேன்னு தவிச்சு கொண்டிருந்த நேரத்துல குட்டி பையன் சாமுவேல் தேவாலயத்துக்குள்ள போகவும் ஆண்டவர் சாமுவேலோடு கூட பேச ஆரம்பித்து விட்டார். ஹல்லேலூயா. அப்ப சாமுவேலு கூட சாமுவேலோடு கூட சிறு வயதுல இருந்தே பேச ஆரம்பித்தாருங்க. ஒரு ராத்திரி அவன் படுத்திருக்கிறான். சாமுவேலே சாமுவேலே என்று கர்த்தர் கூப்பிடுகிறார். அவனுக்கு இது யாருடைய சத்தம் என்று புரிந்து கொள்ள தெரியவில்லை. ஏலியினிடத்திலே போய் கேட்கிறான். இவ்வாறு தொடர்ந்து அந்த சத்தம் கேட்ட உடனே ஏலியே புரிந்து கொண்டார், தேவன் என்னோடு பேசுவதை நிறுத்திவிட்டார், என் பிள்ளைகளோடு அவர் பேசவில்லை, அவர் சாமுவேலோடு பேச போகிறார், இது தேவனுடைய சத்தம் என்பதை புரிந்து கொண்ட ஏலி சொல்லிக் கொடுக்கிறார், இனிமேல் உன்னை கூப்பிட்டால் கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல். அவ்வாறு சொன்னான். தேவன் அன்று முதல் பேச ஆரம்பித்தார். அன்னைக்கு பேச ஆரம்பிச்சவரு வாழ்நாள் முழுவதும் சாமுவேலோடு கூட பேசிக்கொண்டே இருந்தாருங்க. ஒரு சாமுவேலுக்கு பேசுவதற்கு, மடியிலே கொஞ்சுவதற்கு தாயின் மடி இல்லை, தோளிலே சுமப்பதற்கு தகப்பனுடைய தோள் இல்லை. நான் நினைக்கிறேன் அந்த ஏலியினுடைய பிள்ளைகள் அந்த சாமுவேலை எவ்வளவு கஷ்டப்படுத்தி இருப்பார்கள், கொடூரமாக நடப்பித்திருப்பார்கள், வேலை வாங்கியிருப்பார்கள், அடிமைத்தனமாக வைத்திருக்கலாம். எனவே ஒரு தனிமை உணர்வோடு கூட நேசிக்கிற ஒரு எந்த ஒரு நபரும் இல்லாத ஒரு சூழலிலே இருந்த சாமுவேலை கர்த்தர் நேசித்து அவனோடு பேச ஆரம்பித்தார். அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் உங்களோடும் பேச விரும்புகிறார்.
தனித்து காணப்படுகிறாயோ? பேசுவதற்கு யாரும் இல்லை என்று நினைக்கிறாயா? சில நேரங்களில் சில வயதான நபர்கள் யாராவது நம்ம கூட வந்து பேசிக்கிட்டு இருக்க மாட்டாங்களா, பேச்சு துணைக்கு யாராவது இருக்க மாட்டாங்களா என்று ஏங்குவார்கள். சில கணவன் மனைவி மட்டும் தனியாக இருப்பார்கள், கணவன் மட்டும் தனியாக இருப்பார், அல்லது வயதான ஐயா மட்டும் இருப்பார், அம்மா மட்டும் இருப்பார். அவங்க தனியாக இருக்கும்போது யாராவது ஒருத்தர் வந்து அவங்க கூட பேசி கொண்டிருந்தா ஒரு பெரிய சந்தோஷமா இருக்குன்னு சொல்லுவாங்க. நீங்க இவ்வளவு நேரம் இருந்துட்டு போனது எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருந்துச்சு, ஆசீர்வாதமா இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. என் அன்பானவர்களே, ஒரு மனிதன் நம்மோடு கூட வந்து ஒரு மணி நேரம் செலவழித்து விட்டு போனால் எவ்வளவு ம- மகிழ்ச்சி, ஒரு மன ஆறுதல் நமக்கு இருக்குதோ, அப்படியானால் கர்த்தர் நம்ம கூட பேசினார்னா எவ்வளவு பெரிய மகிழ்ச்சிங்க. அதை நீங்க ருசிக்கணும், அதை நீங்க வாழ்க்கையில அனுபவிச்சு பார்க்கணும். இந்த மாசத்துல கர்த்தர் சொல்றார், நான் பேசுகிற தேவன், நான் பேசாமல் இருக்கிறவன் அல்ல, நான் உன்னோடு பேசுகிறதான தேவன். பாருங்க, தேவன் இந்த உலகத்துல பூமியை படைச்சி மனுஷனை படைச்சி தினமும் என்ன செய்வாராம், குளிர்ச்சியான வேளையிலே அவர்களோடு உறவாடுவதற்காக வருவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் தேவன் பேச விரும்பினார், தேவன் மக்களோடு கூட தொடர்பு கொள்ள விரும்பினார். ஆதாம் ஏவாளோடு கூட அனுதினமும் பேசும்படியாக வந்தார். அவருக்கு ஏராளமான வேலைகள் இருக்கலாம், ஏராளமான உத்தரவாதங்கள் இருக்கலாம், இருந்தாலும் நேரம் எடுத்து நேரம் செலவழித்து குளிர்ச்சியான வேளையிலே அவர்களோடு பேசுவதற்காக அவர் வந்தார் என்று வாசிக்கிறோம். அப்படியானால் அதே தேவன் தன் தன்மையிலே மாறாதவர், தன் வார்த்தையிலே குறையாதவர், இன்றைக்கும் மனிதனோடு கூட பேச அவர் விரும்புகிறார். ஆனால் ஆதாமும் ஏவாளும் அதற்கு தகுதி இல்லாதவர்களாய் போன பொழுது மனிதனோடு கூட உள்ள தொடர்பு அப்படியே அற்று போனதை பார்க்கிறோம். அதற்கு பிற்பாடு நோவாவோடு கூட கர்த்தர் பேச ஆரம்பித்தார். அப்புறம் ஆபிரகாமோடு கூட கர்த்தர் பேச ஆரம்பிக்கிறார். ஆபிர ஆதியாகமம் பதினெட்டாம் அதிகாரத்திலே வாசித்தால் தேவனும் ஆபிரகாமும் ஒரு இடத்துல சந்திக்கிறார்கள். தேவன் ஆபிரகாமுடைய வீட்டுக்கு வருகிறார். அவருக்கு ஒரு மூன்று புருஷர் வருகிறார்கள். அதுல ஒருத்தர் ஆண்டவர், மற்ற ரெண்டு பேர் தூதர். இவர்கள் அவங்க ரெண்டு பேரும் அப்புறம் சோதோமுக்கு நேரா போகும்போது ஆண்டவர் ஆபிரகாம் அப்படியே பேசிட்டே வெளியில போறாங்க. ஒரு இடத்துல நின்று ரொம்ப நேரம் பேசுறாங்க ரெண்டு பேரும். பைபிள் தெளிவா சொல்லுது, ஆதியாகமம் பதினெட்டாம் வசனத்துல, ஆண்டவர் கர்த்தர் ஆபிரகாமோடு பேசி முடித்து போய்விட்டார், ஆபிரகாமும் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, தேவன் ஆபிரகாமோடு பேச விரும்பினார், மோசேயோடு பேசினார், நோவாவோடு பேசினார், தாவீதோடு பேசினார், தீர்க்கதரிசிகள் மூலமாக பேசினார், நேரடியாகவே பேசினார். இன்றைக்கும் அவர் பேசுகிறவராயிருக்கிறார். புதிய ஏற்பாட்டு காலத்திலே பேசினார், இன்றைக்கும் அவர் பேசிக் கொண்டிருக்கிறார்.
தேவன் ஒரு சாமுவேலை சிறு வயதிலே பேசுவதற்கு தெரிந்து கொண்டபடியினாலே அவன் வளர்ந்து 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 ஒரு தீர்க்கதரிசியாக மாறினதும் அல்லாமல், ஒரு தேவனுடைய மனுஷனாக இருந்ததும் அல்லாமல், ஒரு நியாயாதிபதியாகவும் இருந்து ஒன்பது ஆறு ஒன்னு சாமுவேல் ஒன்பது ஆறிலே வாசிக்கிறோம், இந்த பட்டணத்திலே ஒரு தேவ மனுஷன் உண்டு, அவர் பெரியவர் என்ற பெயரையும் சம்பாதித்தார். தேவனோடு ஒரு மனுஷன் பேசிக்கிட்டே இருந்தான்னா அவன் இந்த உலகத்துல பெரிய ஆளா மாற முடியுங்க. ஆனா இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? தேவனோடு பேசாதபடிக்கு, தேவனோடு பேச முடியாதபடிக்கு மனிதர்களோடும் உலகத்தோடும் மொபைலோடும் கூட நம்முடைய நேரத்தை செலவிடுவதற்கு சாத்தான் நம்மளை ஏமாற்றி வஞ்சித்து வைத்திருக்கிறான். தேவனோடு பேசுகிற அந்த அந்த இனிமைய அந்த நம்முடைய கண்ணுக்கு மறைச்சி, தேவனோடு பேசுறதுல இருக்கிற அந்த ரசனை, அந்த சுகத்தை நம்முடைய கண்ணுக்கு மறைச்சி, இன்னைக்கு எல்லாரும் பாருங்க, எப்போ பார்த்தாலும் ஆல்வேஸ் வித் மொபைல், எப்பொழுதும் செல்போனோடு கூட தான். ஒரு மூன்று பேர் தகப்பனும் மகனும் மனைவியும் உட்கார்ந்திருந்தாலும் ஆளுக்கு ஒரு செல்போன்ல தான் இன்னைக்கு பேசிட்டு இருக்கிறாங்க. சாத்தான் ஜனங்களை இன்னைக்கு ஏமாற்றி விட்டான். தேவன் யாராவது என் கூட பேசுவாங்களான்னு ஏங்கி கொண்டிருக்கிறார். அதிகாலை வேளையிலே உங்களோடு கூட தேவன் பேசுவதற்கு ஆர்வமாய் உங்கள் வீட்டை தேடி வருகிறார். ஆனா நீங்களோ அவரை தேடாம இருக்கிறீங்க. கர்த்தர் பேசுனா எவ்வளவு சந்தோஷமா இருக்குங்க. ஒரு பெரிய ஐஸ்வர்யவானோடு கூட உங்களுக்கு ஒரு பழக்கம் இருந்தால், அவரோடு டெய்லி நீங்க பேசுற நபரா இருந்தா உங்களுக்கு ஒரு எவ்வளவு ஒரு ஆசீர்வாதம். தேவையெல்லாம் அவர் அறிவார், உன் சூழ்நிலைகள் அவருக்கு தெரியும், உனக்கு ஃபீஸ் கட்டணுமா அவருக்கு தெரியும். ஏன்பா ரொம்ப டயர்டா இருக்கிற, ஏன் ரொம்ப கவலையா இருக்கிற, பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டணுங்க, ஏன் இதுதானா என்கிட்ட சொல்லக்கூடாதா, இந்தா நான் தாரேன் கட்டு சொல்லிடுவார். ஏன்? அவர் நம்ம கூட பேசுறவருங்க, அவர் நம்ம கூட பழகுறவர். ஒருவர் உங்களோட நெருங்கி பேசுறாரு, பேச விரும்புறாருன்னா உங்களுடைய சூழ்நிலைகள் எல்லாம் நீங்க அவர்கிட்ட சொல்லுவீங்க. அதுதான் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப், அதுதான் ஒரு நண்பன். அப்போ தேவன் சிநேகிதனோடு பேசுவது போல மோசேயோடு பேசினார் என்று வாசிக்கிறோம். ஒரு சிநேகிதனோடு பேசுவது போல கர்த்தர் மோசேயோடு பேசினாராம். அந்த அனுபவம் உங்களுக்கு தேவையா? அந்த அனுபவத்துக்குள்ள நீங்க வர விரும்புறீங்களா? கர்த்தர் பேசுகிறவர். ஆகாருடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டால், முதல் முறை தன் நாச்சியார் தன்னை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி வெளியில புறப்பட்டு வந்தாச்சு. அது வரைக்கும் ஆண்டவருடைய சத்தம் கேட்டதில்லை. அந்த வீட்டுல ஆபிரகாம் தான் ஆண்டவரோடு கூட பேசுகிறவராக இருக்கிறார். இந்த நேரத்துல என்ன நடக்குது? முதல் முறை ஆகாருக்கு கர்த்தருடைய சத்தம் வருகிறது, ஆண்டவருடைய வார்த்தை வருகிறதை நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் என்ன செய்கிறார் அந்த இடத்துல? நீ திரும்பி போய் உன் நாச்சியார் அண்டை அடங்கியிரு என்று சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம்.
உன் மகனையும் நான் பெரிய ஜாதியாக்குவேன் என்று சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆகாருக்கு அன்றைக்கு கர்த்தருடைய குரல் கேட்டது. அதனாலதான் நீர் என்னை காண்கிற தேவன் என்று அவர் சொன்னதை நம்ம பார்க்கிறோம். நீங்கள் அப்படி சொல்லணுமா? உங்க கூட ஆண்டவர் பேச விரும்புறாருங்க. அவர் பேசாத கல்லோ மண்ணோ அல்ல, பதில் கொடுக்காதவர் அல்ல, அவர் பேச தெரியாதவர் அல்ல, பேசுவதற்கு கெத்து காட்டுகிறவர் அல்ல, பிரஸ்டீஜ் பார்க்கிறவர் கிடையாது, பட்சபாதம் பார்க்கிறவர் கிடையாது. யாரெல்லாம் அவர்கிட்ட பேச ஆசைப்படுறாங்களோ அவங்ககிட்டலாம் அவர் பேசுகிறவராக இருக்கிறார். எனவே தேவனோடு பேசுங்க, தேவனோடு பேச நேரத்தை செலவழிங்க. தேவனோடு பேசுவது முக்கியம் என்று உணருங்க. தேவனோடு பேசுவதை வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணுங்க. ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நடந்தாலும் நீர் என் கூட பேசிக்கொண்டே இருக்கணும். நான் படுத்திருந்தா கூட நீங்க என் கூட பேசிக்கொண்டே இருக்கணும். நான் நான் வேலை செஞ்சா கூட நீங்க என் கூட பேசிக்கிட்டே இருக்கணும். தேவனோடு கூட ஒரு ஆன்லைன் ரிலேஷன்ஷிப், தேவனோடு கூட எப்பொழுதும் கனெக்ட் பண்ணி இருக்கிற, பீயிங் கனெக்டட் வித் காட் என்ற ஒரு அனுபவத்தில் எப்பொழுதும் கர்த்தர் பேசுகிறதை கேட்கிறவர்களாக, கர்த்தர் பேசுகிறதை கேட்கிறவர்களாக இந்த மாசம் உங்களை அர்ப்பணித்துக் கொள்ளுங்கள். நம்முடைய தேவன் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். சாமுவேலோடு பேசினதினாலே சாமுவேல் தான் முதல் பெயர் சபா வரைக்கும் பெயர் பெற்று விளங்கினான். ரெண்டு ராஜாக்களை அபிஷேகம் பண்ணுகிற கிங் மேக்கராக கர்த்தர் சாமுவேலை மாற்றினார். ஏன்? கர்த்தர் பேச ஆரம்பிச்சதுனால. கர்த்தர் பேசினா ரகசியங்களை வெளிப்படுத்துவார். கர்த்தர் பேசினா மறைபொருளை வெளிப்படுத்துவார். கர்த்தர் பேச ஆரம்பிச்சாங்கன்னா நீங்க அவரோட பேசலாம், உன் தேவையை அவர் அறிவார். அவர் பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்க கஷ்டப்பட முடியுமா? அவர் உங்க கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்க சாப்பாட்டுக்கு காசு இல்லாம இருக்க முடியுமா? அவர் உங்க கூட பேசிக்கிட்டே இருக்கும்போது நீங்க வருமானத்துக்கு வழி இல்லாம இருக்க முடியுமா? நீங்க சொல்லாட்டாலும் அவர் சூழ்நிலையை பார்த்து உன் முகபாவனையை பார்த்து கண்டுபிடிச்சிருவாரு. நெகேமியாவை நெகேமியா ராஜாவோடு கூட ரொம்ப நெருக்கமானவன். அலங்க அலங்கத்தை குறித்த செய்தியை கேள்விப்பட்டு துக்க முகமா சோர்ந்து போய் இருக்கிறாரு. ராஜாவுக்கு பானபாத்திரம் கொடுக்கும்போது ஒரு நாள் கேட்கிறாரு, ஏன்பா ரொம்ப டல்லா இருக்கிற, ஏன் உன் முகம் வாடி போய் இருக்குது? அப்பந்தான் விஷயத்தை சொல்றாருங்க. காரணம் என்ன? நெகேமியா போய் சொல்லல, முகத்தை பார்த்தே கண்டுபிடிச்சிட்டாரு. காரணம், டெய்லி பார்க்கிறாரு, டெய்லி அவனை பார்க்கிறாரு, டெய்லி அவன் முகத்தை பார்க்கிறாரு, அவனோட பேசுறாரு. நீங்க டெய்லி ஆண்டவரோடு கூட பேசுகிற நபரா இருந்தால், ஆண்டவருடைய சத்தத்தை கேட்கிறவரா இருந்தால், நீ சொல்லாமலே உன் தேவைகளை அவர் பார்த்துக் கொள்வார். நீ சொல்லாமலே உன் காரியங்களை அவர் வாய்க்க செய்வார். நீ சொல்லாமலே உனக்கு அற்புதம் நடக்கும். உன் குடும்பத்தின் காரியங்களை அவர் பார்த்துக் கொள்வார். ஊழியத்தின் காரியங்களை அவர் பார்த்துக் கொள்வார். எனவே தேவனோடு பேசுகிறவர்களாய் இந்த மாதம் மாறுங்கள்.
கர்த்தர் பேசுகிறார் என்று நம்மோடு பேசியிருக்கிறார். மனுஷ மனுஷனோடு பேசுவதெல்லாம் குறைச்சிருங்க. மனுஷனுடைய தொடர்புகளெல்லாம் அற்று குறைச்சி அதெல்லாம் ஆஃப்லைன் ஆக்கி தேவனோடு பேசுறதை ஆன்லைனா மாத்துங்க. நிச்சயம் பெரிய ஆசீர்வாதங்களை இந்த மாதத்திலே காண்பீர்கள். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த புதிய மாதத்துக்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். கர்த்தர் பேசுகிறவர், நீர் எங்களோடு பேசி இந்த மாசத்தை எங்களுக்கு ஆசீர்வதிக்கணும். எங்கள் தேவைகள், எங்கள் குறைகள், எங்கள் எதிர்பார்ப்புகள் எல்லாவற்றுக்கும் நீர் பதிலா இருக்கணும். இந்த உலகத்துல நீங்க பேசிட்டீங்கன்னா எங்களுக்கு வேற எதுவுமே வேண்டாம்ப்பா. எனக்கும் உங்களுக்கும் அந்த நெருக்கமான உறவு என்னைக்கும் இருந்துகிட்டே இருக்கணும். ஆசீர்வதியும். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் கூட இரும். அநேகரை உயிர்ப்பிக்கிற செய்தியா இதை மாற்றித்தாரும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.